வாழ்க வளமுடன். தினம் ஒரு patanjali yoga சூத்திரம். இன்று சூத்திரம் நம்பர் 3, பாதம் சாதனை பாதம். மூன்றாவது சூத்திரமாக 5 கிளேசங்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அவித்யா, அஸ்மிதா, ராகத்வேஷா, அபினிவேஷா, கிளேசாஹா. அவித்யை, அஸ்மிதை, ராகம், துவேஷம், அபினிவேஷம் முதலியவை 5 கிளேசங்கள் ஆகும். இங்கு அவித்யை என்றால் அறியாமை, அஸ்மிதை என்றால் நான் என்ற அகங்காரம், ராகம் அதாவது பொருள்கள் மேல் உள்ள பற்று, துவேஷம் விருப்பின் மறுப்பு, அதாவது மறுபக்கம், அதாவது வெறுப்பு. துவேஷம் என்பது வெறுப்பு, அபினிவேஷம் என்பது நம் மரணத்திற்கு அஞ்சுவது. இவ்வாறு 5 கிளேசங்களை பற்றி மூன்றாவது சூத்திரத்தில் மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார்கள். நன்றி. ஸ்ரீ அகத்தீசா யோகாலயா. வாழ்க வளமுடன்.